ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Vetri I A S academy Tenkasi. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, எட்டாம் வகுப்பு புதிய புத்தகத்தில் உள்ள முதல் பருவம், அதாவது ஃபஸ்ட்டு மூன்று இயல்களில் உள்ள மிக முக்கியமான வினாக்கள், டிஎன்பிஎஸ்சி தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்கள் மற்றும் கேட்கக்கூடிய மிக முக்கியமான வினாக்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, மரபு நிலை திரிதல் செய்யுட்கு இல்லை, மரபு வழிபட்ட சொல்லின் ஆணை என்ற அடிகளை பாடியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இது நமக்கு ஆன்சர் வந்து தொல்காப்பியர், அதாவது தொல்காப்பியத்தில் உள்ள ஒரு வரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு இதில் கொடுத்துருக்குறாங்க. அடுத்த கொஸ்டின், மரபு நிலை திரியின் பிரிது பிரிதாகும் என்ற அடிகள் இடம்பெற்றுள்ள அதிகாரம் எத்தனைன்னு கேட்குறாங்க. அதுவும் நமக்கு என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பொருளதிகாரத்திலேருந்து இது நமக்கு கேட்டிருக்காங்க இவ்வடிகள். அதாவது நமக்கு தொல்காப்பியத்தில் எத்தனை அதிகாரம்னா மூன்று அதிகாரங்கள் தான் இருக்கக்கூடியதாக இருக்கும். அதில் ஒரு அதிகாரம்னா பொருளதிகாரத்துலேருந்து இது நமக்கு கேட்டிருக்கிறாங்க. அடுத்து ரா இளங்குமரனார் தொடர்புடைய பின்வரும் கூற்றுகளை கவனி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? மதுரைக்கு அருகில் அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலையும் பாவாணர் நூலகமும் அமைத்துள்ளார். இது நமக்கு தவறானது. செந்தமிழர் அந்தணர் என அழைக்கப்பட்ட இவர் பள்ளி ஆசிரியராக பணியாற்றினார். இது கரெக்டு தான். அடுத்து இவருடைய நூல்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம் என உள்ளிட்ட பல நூல்களையும் இவங்க வந்து எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டுமே நமக்கு ஆன்சர் வந்து கரெக்டு தான். அதாவது ரெண்டு மற்றும் மூன்று தான் சரி, ஏ ஆன்சர். அடுத்து எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என கூறியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யார் அப்படின்னா தொல்காப்பியர் தான். அதாவது எல்லா விதமான சொற்களும் என்னதான் ஒவ்வொரு விதமான பொருள் குறித்தனவையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தொல்காப்பியர் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து சி சுப்பிரமணிய பாரதியார் பற்றி நமக்கு கொடுத்துருக்காங்க. கூற்றுகளை கவனிச்சிடலாம் நம்ம. ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? இந்தியா, விஜயா முதலான இதழ்களை நடத்தி இந்திய விடுதலை போருக்கு வித்திட்டார். சரிதான். அடுத்து சந்திரேகையின் கதை, தராசு உள்ளிட்ட உரைநடை நூல்களையும் எழுதியுள்ளார். சீட்டு கவிகளையும் எழுதியுள்ளார். இதுவும் நமக்கு கரெக்டு தான். அடுத்து தமிழ் மொழி வாழ்த்து என்னும் தலைப்பிலான பாடல் பாரதியார் கவிதைகள் என்ற தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. இதுவும் நமக்கு கரெக்டு தான். அப்போ இதற்குரிய நம்ம கரெக்டான ஆன்சர் அனைத்துமே சரிதான். அடுத்து கண்ணெழுத்து படுத்த வண்ண பல்பொழுதி என்ற அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. நமக்கு ஆன்சர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சிலப்பதிகாரம். அடுத்து தொல்காப்பியர் தொடர்புடைய பின்வரும் கூற்றுகளை கவனி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. என்னன்னு பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க?
ஓரெழுத்து மொழி எவையெனின் நெட்டெழுத்து ஆறெழுத்து ஆறே ஓரெழுத்து ஒரு மொழி என்பார் தொல்காப்பியர். இது நமக்கு தவறானது. அடுத்து குற்றெழுத்து ஒன்று தனித்து நின்று சொல் ஆவதில்லை என்பதை குற்றெழுத்து ஐந்தும் மொழி நிரம்பி இலவே என்பார். இது நமக்கு சரியானது. அடுத்து ஓரெழுத்து மொழி எவையெனின் நெட்டெழுத்து ஏழே ஓரெழுத்து ஒரு மொழி என்பார் தொல்காப்பியர். இதுவும் நமக்கு சரி. அப்போ இதற்குரிய கரெக்டான ஆன்சர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மற்றும் மூன்று அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? இது எல்லாம் ஃபஸ்ட் இயரில் உள்ள மிக முக்கியமான வினாக்கள். அடுத்து நிலம் பொது என்ற கட்டுரை இடம்பெற்ற தமிழக பழங்குடியினர் என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. பக்தவத்சல சபாரதி. இவங்க தான் இந்த நூலை வந்து நமக்கு எழுதியிருப்பாங்க. சரியா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? சுகுவாஸ் சுகுவாமிஸ் பழங்குடியினர் வசிக்கும் நாடு எது மற்றும் அவர்களுடைய தலைவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க எங்கே வசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்கா. அங்கே அவருடைய தலைவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சியாட்டல் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. அடுத்து செஞ்சொல் மாதரின் வள்ளைப்பாட்டிற்கேற்ப முழவை மீட்டுவது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. நமக்கு ஆன்சர் ஓடை. ஓடையோட ஆசிரியர் நம்ம யாருன்னு படிப்போம் அப்படின்னா வாணிதாசன் அப்படின்னு சொல்லி படிக்கக்கூடியதாக இருக்கும். அதில் உள்ள ஒரு லைன் தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து காடர்களின் கதைகளை யானையோடு பேசுதல் என்னும் தலைப்பில் தமிழாக்கம் செய்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நமக்கு ஆன்சர் ப கீதா அவர்கள். அடுத்து வெட்டுக்குவேலியும் சருகுமனும் என்ற கதை இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன நூல்? யானையோட பேசுதல். நம்ம இப்போ கீதா அவர்களுடைய நூல் பார்த்தோமா, அந்த கதை தான் நமக்கு இதில் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு பொறுத்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம என்ன கொஸ்டின் பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொறுத்து இருக்குது. என்ன கொடுத்துருக்காங்க? பிப்ரவரி இரண்டு என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா உலக ஈரநில நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஈரம், அதில் ஈர ரெண்டு எடுத்துக்கிடுங்க, நிலம் அதில் எத்தனை ரெண்டு எடுத்துக்கிடுங்க, ஈர நில. அப்போது நமக்கு ம அதாவது இயற் பிறந்து ரெண்டாவது மந்த்தில் ரெண்டாவது நாள் தான் நம்ம என்ன நாளாக கொண்டாடுதோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா உலக ஈரநில நாள் அப்படின்னு சொல்லி கொண்டாடக்கூடியதாக இருக்குது. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? செப்டம்பர் பதினாறு உலக ஓசோன் நாள் அப்படின்னு சொல்லி நம்ம கொண்டாடக்கூடியதாக இருக்குது. அடுத்து அக்டோபர் பதினான்கு என்ன நாள் சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா உலக வனவிலங்கு தினமாக நம்ம கொண்டாடக்கூடியதாக இருக்குது. அடுத்து அக்டோபர் ஐந்து அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா உலக இயற்கை சீரழிவு தடுப்பு தினமாக நம்ம கொண்டாடக்கூடியதாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இதற்குரிய கரெக்டான ஆன்சர் நமக்கு இரண்டு ஒன்று நான்கு மூன்று அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. அடுத்து தமிழகத்தின் வேட்ஸ்வொர்த் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. யார்?
அரங்கசாமி அப்படின்னு சொல்லக்கூடியது. நம்ம இப்போ வாணிதாசன் சொன்னோமா, அவங்களோட இயற்பெயர் தான் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அரங்கசாமி என்ற எத்திராசலு அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? கோணக்காத்து பாட்டு என்னும் காத்து நோண்டி சிந்து பாடலை பாடியவர் யார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வெங்கம்பூ சுவாமிநாதன் அவர்கள் தான் பாடியிருப்பாங்க. சரியா? அடுத்து ஒரு பொறுத்துக கொடுத்துருக்குறாங்க. அதாவது சொல்லும் பொருளும்ங்கிறதுல இருந்து இதில் வந்து நமக்கு கண்டிப்பாக கொஸ்டின்ஸ் வரதான் ஃப்ரெண்ட்ஸ் செய்யும். பார்த்துடலாமா? முகில் அப்படின்னா மேகம், விண்ணம் அப்படின்னா சேதம், மெத்த அப்படின்னா மிகவும், சேகரம் அப்படின்னா கூட்டம். அப்போ இதற்குரிய கரெக்டான ஆன்சர் நமக்கு பி இரண்டு நான்கு ஒன்று மூன்று. அடுத்த கொஸ்டின், காடர்களின் கதைகள் சிலவற்றை தொகுத்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மணிஷ் சாண்டி மற்றும் மாதுரி ரமேஷ். அப்போ இதற்குரிய கரெக்டான ஆன்சர் நமக்கு சி, ஏ மற்றும் பி. அடுத்து ஒரு பொறுத்துக கொடுத்துருக்குறாங்க. இதுவும் நமக்கு என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சொல்லும் பொருள்னு தான் கொடுத்துருக்காங்க. பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? கெடி கலங்கி அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மிக வருந்தி, சம்பிரமுடன் அப்படின்னா நமக்கு முறையாக, பாகு அப்படின்னா சரியாக, காலன் அப்படின்னா யமன். அப்போ இதற்குரிய கரெக்டான ஆன்சர் நமக்கு நான்கு ஒன்று இரண்டு மூன்று. அடுத்த கொஸ்டின், வெட்டுக்கிளிகள் ஒரு இடத்தில் நிலைத்து இருக்க முடியாமல் குதித்து கொண்டே இருக்க காரணமான விலங்கு எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சருகுமான் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. அடுத்து உலக இயற்கை வள பாதுகாப்பு நாளாக கடைபிடிக்கக்கூடிய நாள் என்னைக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை இருபத்தி எட்டு. ஓகேவா? அடுத்து நீலகேசி தொடர்புடைய கீழ்கண்ட கூற்றில் சரியானது எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீலகேசி ஐஞ்சிறு காப்பியங்களுள் ஒன்று அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. இது நமக்கு சரியானது. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? நீலகேசி பௌத்த சமய கருத்துக்களை வாதங்களின் அடிப்படையில் விளக்குகிறது. இது நமக்கு தவறானது. அடுத்து சமய தத்துவங்களை விவாதிக்கும் தர்க்க நூலான இதனுடைய ஆசிரியர் பேர் என்ன கொடுத்துருக்காங்க? தெரியவில்லை அப்படின்னு கொடுக்குறாங்க. ஆசிரியர் பெயர் நமக்கு இதில் தெரியப்படவில்லைனாலும் சரி அறியப்படவில்லைனாலும் கரெக்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நூல்களையும் நம்ம வந்து கண்டிப்பாக நல்லா படிக்கணும். ஓகேவா? அடுத்து கடவுள் வாழ்த்து நீங்களாக நீலகேசி எத்தனை சர்க்கங்களை கொண்டது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எத்தனை சர்க்கங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பத்து சர்க்கங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. அடுத்து நோய் நாடி நோய் முதல் நாடி என்ற அடிகள் இடம்பெற்ற நூல் எந்த நூல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா திருக்குறளை நம்ம சொல்லக்கூடியதாக இருக்குது. அடுத்து ஊமை தொடர்லேருந்து நமக்கு ஒரு கொஷின் கேட்டிருக்கிறாங்க. மடை திறந்த வெள்ளம் போல. இதற்குரிய கரெக்டான ஆன்சர் நமக்கு தடையின்றி மிகுதியாக. என்ன மடை திறந்துட்டா என்ன செய்யும், வெள்ளம் பார் போய்கிட்டு இருக்குமோ அதுதான் சொல்கிறாங்க. அடுத்து உள்ளங்கை நெல்லிக்கனி போல. நமக்கு ஆன்சர் வெளிப்படைத்தன்மை. ஏன்னா உள்ளங்கை நிலையில நம்மளால என்ன செய்ய முடியாது, நெல்லிக்கனியை மறைச்சி வைக்க முடியாது. அடுத்து பசுமரத்தாணி போல.
இதுக்கு நமக்கு ஆன்சர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா எளிதில் மனதில் பதிதல். அதாவது நல்லா ஒரு பசுமையான மரத்தில் போய் நம்ம ஆணி அரைஞ்சா என்ன செய்யும், நல்லா நமக்கு அதில் பதியக்கூடியதாக இருக்கும். அதை தான் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல. நமக்கு ஆன்சர் எதிர்பாரா நிகழ்வு. ஏன்னா நம்ம போனது எதுக்கு, கிணறு வெட்டானா அங்கே வந்துச்சு பூதம். அப்போ இது நமக்கு எதிர்பாராத நிகழ்வு. அப்போ இதற்குரிய கரெக்டான ஆன்சர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஒன்று நான்கு மூன்று. ஓகேவா? அடுத்த கொஸ்டின், மூளை தொடர்பான கூற்று நமக்கு கேட்டிருக்கிறாங்க. சரியான கூற்று எதுன்னு சொல்லி எழுதணும். எழுதிடலாமா? ஃபர்ஸ்ட் என்ன கொடுக்குறாங்க, மூளை முதுகுதண்டில் இருந்து முளைக்கிறது. மூளையை மூன்று பாகங்களாக பிரிக்கலாம். இது நமக்கு சரிதான். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, முன்மூளையில் மூக்கு, கண் இவற்றின் முடிவுகள் உள்ளன. இதுவும் நமக்கு கரெக்ட் தான். அடுத்து என்ன கொடுக்குறாங்க, உடம்பில் உள்ள சிறு மூளை தான் நம் உடலின் அசைவுகளையும் உணர்ச்சிகளின் வளர்ச்சியையும் கட்டுப்படுத்துகிறது. இதுவும் நமக்கு என்னதான் சரிதான். அப்போ இதற்குரிய நமக்கு கரெக்டான ஆன்சர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அனைத்தும் சரி. ஓகேவா? அடுத்த கொஸ்டின், வேர்பாறு தலைப்பாறு மிஞ்சினக்கால் பற்ப செந்தூரம் பாரு அப்படின்னு யார் சொல்லியிருப்பா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சித்தர்கள் கூறியிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின், கவிமணி தொடர்பான கீழ்கண்ட கூற்றில் சரியானது எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது நம்ம கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அப்படின்னு சொல்கிறோமா, அவங்களுடைய நூல்களை தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து குமரி மாவட்டம் தேரூரில் பிறந்தவர். கரெக்ட் தான். முப்பத்தாறு ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றினார். இதுவும் நமக்கு சரியான விடை. அடுத்து ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை உள்ளிட்ட பல கவிதை நூல்களை எழுதியுள்ளார். இதுவும் நமக்கு சரியானதுதான். அடுத்து இவருடைய உமர் கய்யாம் பாடல்கள் என்னும் மொழிபெயர்ப்பு நூலையும் இவர் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா படைத்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் நமக்கு என்னதான் சரியானது. அப்போ இதற்குரிய கரெக்டான ஆன்சர் நமக்கு அனைத்தும் சரி. அடுத்து என்ன கொடுக்குறாங்க, காலை மாலை உலாவினிதம் காட்சி வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானே என கூறியவர் யாருன்னு கேட்குறாங்க. யாரு? தேசிய விநாயகனார். அடுத்து ஓர்தல் தெளிவோடு ஒழுக்கம் இவையுண்டார் பேர்த்த பிணியுள் பிறவார் பெருதன்பொன்சே என்ற பாடலடி இடம்பெற்றுள்ள எந்த நூல் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீலகேசி நூல். நம்ம இது யாருக்குனே முன்னால் ஒரு தடவை பார்த்தோம். நீலகேசி எந்த நூல்கள் ஒன்றுன்னு பார்த்தோம் அப்படின்னா ஐஞ்சிறு காப்பியங்களுள் ஒன்று. இதனுடைய ஆசிரியர் பெயர் அறியப்படவில்லைன்னு சொல்லி பார்த்தோமோ அதுதான் சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, காக்கை உவமை தொடர்லேருந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்குரிய ஆன்சர் நமக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா தற்செயல் நிகழ்வு. அதாவது காக்கை வந்து உட்காந்துச்சு, பனம்பழம் தானவே வந்து விழுந்துச்சு. அப்போ இது நமக்கு என்னது, தற்செயல் நிகழ்வு. அடுத்து என்ன கொடுக்குறாங்க, நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல. இதுக்கு நமக்கு ஆன்சர் என்ன, ஒற்றுமையின்மை. என்ன நெல்லிக்காய் மூட்டையை நம்ம கொட்டிட்டோம் அப்படின்னா ஒரு இடத்துல இருக்குமானா இருக்காது, அதை தான் சொல்கிறாங்க. அடுத்து குன்றின் மேலிட்ட விளக்கை போல.
இதுக்கு நமக்கு ஆன்சர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா புகழ். அதாவது ஒரு குன்று மேலே நம்ம ஏ ஒரு ஏற்றி வச்சுருக்கோம் அப்படின்னா ஒரு விளக்கு என்ன செய்யும், அது அந்த குன்றை சுற்றி இருக்க எல்லா இடத்துக்குமே நல்லா தெரியக்கூடியதாக இருக்கும். ஸோ அதை தான் சொல்கிறாங்க புகழ். அடுத்து வேலியே பயிரை மேய்ந்தது போல. இதுக்கு நமக்கு ஆன்சர் மன்னன் மக்களை துன்புறுத்த. ஏன்னா வேலியை நம்ம எதுக்கு போடுதோம் அப்படின்னா அந்த பயிரை வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஆனால் அந்த வேலியை என்ன செஞ்சிருச்சு, நமக்கு பயிரை மேய்ஞ்சிருச்சு. அதுக்கு தான் என்ன சொல்கிறாங்க, நம்ம மக்களை காப்பாற்றக்கூடிய அந்த மன்னனை என்ன செய்கிறாங்க அப்படின்னா அந்த மக்களை வந்து துன்புறுத்தக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நமக்கு இதற்குரிய கரெக்டான ஆன்சர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு நான்கு ஒன்று மூன்று. அடுத்த கொஸ்டின், வருமுன் காப்பும் என்ற பாடல் இடம்பெற்ற நூல் எந்த நூல் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நமக்கு ஆன்சர் என்ன, மலரும் மாலையும். இது யாருடைய நூல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா தேசிக விநாயகம் பிள்ளை. ஓகேவா? அடுத்து மனித மூளை தொடர்பான கீழ்கண்ட கூற்றில் சரியானது எது அப்படின்னு கேட்குறாங்க. நமக்கு ஆன்சர் ஒன்று மூன்று சரி. அதாவது மனித மூளையில் உள்ள செல்களோட எண்ணிக்கை எத்தனை, ட்ரில்லியன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் சரிதான். அடுத்து மனித மூளையில் ஆயிரம் கோடி, அதாவது நூறு பில்லியன் நியூரான்கள் உள்ளன. இது நமக்கு தவறானது. நியூரான்களின் வலைப்பின்னல் தான் புத்திசாலித்தனம், படைப்புணர்ச்சி, ஞாபகம், தன்னுணர்வு ஆகியவை. இதுவும் நமக்கு சரிதான். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க, உடல் நலத்துக்காக நாள்தோறும் செய்ய வேண்டியவைகளில் தவறானது எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நம்ம சரியானது என்னெல்லாம் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். தினமும் என்ன செய்யணும், பதினைந்து நிமிடம் யோகா, தியானம், மூச்சு பயிற்சி செய்யணும். தினமும் ஏழு மணி நேரம் என்ன செய்யணும், கண்டிப்பாக நம்ம தூங்கணும். தினமும் என்ன செய்யணும், மூன்று லிட்டர் நம்ம வந்து நீர் அருந்தணும் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. சரியா? அடுத்து ரங்கராஜன் எழுதிய நூல்களில் பொருத்தமற்றது எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவங்க எழுதுகிற நூல்கள் நம்ம என்னென்னு சொல்லி பார்த்துடலாம். என் இனிய இந்திரா, மீண்டும் ஜீனோ, ஸ்ரீரங்கத்து தேவதைகள். இதுதான் அவங்க எழுதிய நூல்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, ஒரு பொறுத்துக்கு கொடுத்துருக்காங்க. நித்தம் நித்தம் அப்படின்னா நமக்கு என்ன வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நாள்தோறும்ங்கிறது வரக்கூடியதாக இருக்கும். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, மட்டு அப்படின்னா நம்ம என்ன சொல்கிறோம், அளவு அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, சுண்டை அப்படின்னா நமக்கு என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நன்கு. அடுத்து வையம் அப்படின்னா உலகம். அப்போ நமக்கு இதற்குரிய கரெக்டான ஆன்சர் நான்கு மூன்று இரண்டு ஒன்று. அடுத்த கொஸ்டின், மூளைக்கு ஒரு நிமிடத்திற்கு தேவைப்படக்கூடிய குருதியின் அளவு, அதாவது குருதினா நம்ம என்ன சொல்கிறோம், ரத்தம், ரத்தத்தோட அளவு எவ்வளோன்னு சொல்லி கேட்குறாங்க. நமக்கு ஆன்சர் எண்ணூறு மில்லி. அடுத்து ஒரு பொறுத்து கொடுத்துருக்காங்க. பேணுவேல் அப்படின்னா நமக்கு ஆன்சர் என்ன, பாதுகாத்தல். திட்டுமுட்டு அப்படின்னா தடுமாற்றம். தீர்வான அப்படின்னா நீங்குபவை. அடுத்து உபசமம் அப்படின்னா அடங்கி இருத்தல். அப்போ இதற்குரிய கரெக்டான ஆன்சர் நமக்கு இரண்டு ஒன்று நான்கு மூன்று. ஓகேவா? அடுத்து என்ன கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, ரங்கராஜன் தொடர்புடைய கூற்றுகள் கேட்குறாங்க. நமக்கு இதில் என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா ரெண்டு மூணு சரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சுஜிதாவுடன் இயற்பெயர் என்ன கொடுக்காங்கன்னா ராஜகோபாலன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அது வந்து நமக்கு என்னது, தவறானது.
ஏன்னா ராஜகோபாலன்கிறது நமக்கு யாருடைய இயற்பெயர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சுரதாவோட இயற்பெயர். அடுத்து மின்னணு வாக்கு எந்திரம் உருவாக்கும் பணியில் இவர் முக்கிய, இதுவும் நமக்கு சரிதான். அடுத்து சிறுகதைகள், புதினங்கள், நாடகங்கள், அறிவியல் புனைவு கதைகள், திரைப்பட கதை வசனம் என பல்துறைகளில் பணியாற்றியுள்ளார். இதுவும் நமக்கு சரிதான். அப்போ இதற்குரிய கரெக்டான ஆன்சர் நமக்கு ரெண்டு மூன்று சரி. அடுத்து மூளையானது குருதி, உயிர்வளி ஆகியவற்றின் மொத்த தேவையில் எவ்வளவு எடுத்துக்கொள்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. எவ்வளவு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஐந்தில் ஒரு பங்கு. சரியா? அடுத்து என்ன கொடுக்குறாங்க? நீலகேசி கூறும் நோயின் வகைகளில் இடம்பெறாதது எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் இருந்து துன்பம் தருவன, இதுதான் நமக்கு அதில் இடம்பெறாதது. அப்போ இடம்பெறுவன என்னென்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மருந்தினால் நீங்கக்கூடிய நோய்கள், அடுத்து எதனாலும் தீராத தன்மையுடைய நோய்கள், உள்ளுக்குள் இருந்து துன்பம் தருவன. அதாவது சில நோய்கள் என்ன செய்யும், மருந்து சாப்பிட்டா நீங்கிடும். சில நோய்கள் என்னதான் நம்ம மருந்து சாப்பிட்டாலும் நீங்காது. சில நோய்கள் உள்ளே இருக்கும், ஆனால் வெளியில் பார்க்க எப்படி இருக்கும், குணமானமான இருக்கும். அதை தான் நமக்கு இதில் சொல்லியிருப்பாங்க. சரியா? அடுத்து ஒரு பொறுத்துக்கு கொடுத்துருக்குறாங்க. என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். கூற்றவா அப்படின்னா பிரிவுகளாக, பிணி அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம், துன்பம் இல்லை நோய் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்கும். ஓர்தல் அப்படின்னா என்ன சொல்லுவோம் அப்படின்னா நல்லறிவு, பூடாய் அப்படின்னா அணிகலன்களை அணிந்தவளை. அப்போ இதற்குரிய கரெக்டான ஆன்சர் நமக்கு நான்கு ஒன்று இரண்டு மூன்று. அடுத்த கொஸ்டின், தலைமைச் செயலகம் என்ற நூலோட ஆசிரியர் யாருன்னு கேட்குறாங்க. யார் நமக்கு? சுஜாதா ரங்கராஜன் சொல்கிறோமா. அடுத்து நீலகேசி கூறும் திரியோக மருந்து என்னெல்லாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நல்லறிவு, நல்லா நல்காட்சி, நல்லொழுக்கம், இந்த மூன்றை தான் திரியோக மருந்து நீலகேசி கூறக்கூடியது. அடுத்து தொல்காப்பியம் எத்தனை இயல்களை கொண்டது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஏழு இயல்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. தமிழில் சொல் என்பதற்கு என்ன பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நெல்ங்கிறது நமக்கு பொருள். அடுத்து கல்வெட்டுகளில் உள்ள எழுத்துக்களின் அமைப்பில் தவறானது என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது ஷ எனும் வடமொழி எழுத்து நமக்கு காணப்பட்டது, இது வந்து என்னது நமக்கு சரியானது. மெய்யை குறிக்க புள்ளி பயன்படுத்தவில்லை, இதுவும் நமக்கு சரியானது. எகர உகர குறில் வேறுபாடு இல்லை, இதுவும் நமக்கு என்னது சரி. அப்போ நமக்கு இதில் தவறானது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஷ எனும் வடமொழி எழுத்து என்ன செய்யலை, காணப்படலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நமக்கு இந்த எழுத்து என்ன செஞ்சிச்சுன்னா காணப்பட்டிருக்கும். இது வந்து நமக்கு வந்து ஒரு பாக்ஸ் கொஸ்டினை கொடுத்துருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து என்ன கொடுக்குறாங்க, எழுத்துக்களின் பிறப்பு பற்றி நமக்கு ஒரு வினா கொடுக்குறாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தலாமா? எழுத்துக்களின் பிறப்பினை நம்ம என்ன செய்யலாம், இடப்பிறப்பு, முயற்சி பிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகையாக பிரிக்கலாம். அடுத்து உயிரெழுத்துக்கள் நமக்கு எங்கே பிறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா மார்பு, இது வந்து நமக்கு என்னது தவறான ஒன்று. அடுத்து அ ஆ ஆகிய இரண்டும் வாய் திறத்தினால் முயற்சினால் பிறக்கின்றன, இதுவும் நமக்கு என்னது சரிதான். அப்போ இதற்குரிய கரெக்டான ஆன்சர் நமக்கு ஒன்று மூன்று சரி. ஓகேவா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே, இப்பாடலை பாடியவர் யாருன்னு அப்படி கேட்குறாங்க. இந்த அடிகளை பாடினது யாரு? நமக்கு பாரதியார். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, சிந்துக்கு தந்தை செந்தமிழ் தேனி, புதிய மரம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன் என அழைக்கப்படுபவர் யார்? இதெல்லாம் யார் இவரை பற்றி சொல்லியிருப்பா? பாரதியாரை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. யார் சொல்லியிருப்பா? நமக்கு பாரதிதாசன் சொல்லியிருப்பாங்க. சரியா? அடுத்து ஒரு பொறுத்துக்கு கொடுத்துருக்குறாங்க. விசும்பு அப்படின்னா வானம், மயக்கம் அப்படின்னா கலவை, வளாமை அப்படின்னா தவறாமை, மரபு அப்படின்னா என்ன அர்த்தம்? வழக்கம். அப்போ இதற்குரிய கரெக்டான ஆன்சர் நமக்கு இரண்டு ஒன்று நான்கு மூன்று. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட அகாடமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்மளோட அகாடமியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு உண்டான T N P S C group four, group two, group two A, விஏவுக்கு உண்டான நியூ கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நே ரெகுலர் கிளாஸும் நடைபெற்று கொண்டிருக்கிறது, வீக்கெண்ட் கிளாஸும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. டெஸ்ட் பேஜும் அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மெட்டீரியல்ஸ் தேவைனாலும் கண்டிப்பாக வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.